சிகண்டினி சிகண்டினி யார்? துருபதனின் மகள். இவள் முன் ஜென்மத்தில் அம்பை என்ற பெயரில் காசிராஜனின் மூத்த மகளாக பிறந்தாள். பீஷ்மரின் நித்திய பிரம்மச்சரியத்தால் பாதிக்கப்பட்ட அம்பை அவரை பழிவாங்கவே ஜன்மத்தை முடித்துக்கொண்டு அடுத்த ஜென்மம் எடுத்தாள். அதன்படி அம்பை மறு ஜென்மத்தில் துருபதன் மகளாக சிகண்டினி என்ற பெயரில் பிறந்தாள். ஒரு நாள் சிகண்டினி அரண்மனை வாசலில் ஒரு மூலையில் தொங்கிய தேவலோக தாமரை மலர் மாலையை எடுத்து அணிந்து கொண்டாள். அந்த மாலையை துணிச்சலுடன் எவர் அணிந்து கொள்வாரோ அவரே பீஷ்மரை கொல்லத்தக்கவர். இதை அறிந்தவன் திரௌபத மன்னன். ஆனால் பீஷ்மரை எதிர்க்கும் தைரியமற்றவன். தனது மகள் சிகண்டினி தாமரை மலர் மாலையை கழுத்தில் அணிந்ததும் பீஷ்மரால் ஏதேனும் ஆபத்து விளைந்துவிடுமோ என்று பயந்தான். அதனால் சிகண்டினியை திரௌபதன் காட்டுக்கு அனுப்பினான். அப்படி காட்டுக்கு அனுப்பப்பட்டவள் இஷிகர் என்னும் மகரிஷிக்கு பணிவிடைகள் செய்து வந்தாள். அவளது பணிவிடைகளால் மனமகிழ்ந்த மகரிஷி ரகசியம் தெரிந்து உதவ முன்வந்தார். அவளது பிறப்பின் ரகசியம் சிகண்டினியிடம் கங்கை நதி தோன்றும் இடத்தில் நடைபெறும் விபஜனம் திருவிழாவிற்கு போகச் சொன்னாள். அதன்படி சிகண்டினி விபஜனம் திருவிழாவிற்கு சென்றால் அங்கே தும்புரு என்னும் கந்தர்வனிடம் பணிவிடைகள் செய்து வந்தாள். கந்தர்வன் சிகண்டினியிடம் பெண் வடிவத்தை ஏற்று தனது ஆண் வடிவத்தை கொடுத்தான். சிகண்டினி சிகண்டியானாள். அஸ்திர பயிற்சி பெற்றாள். சிறிது காலம் கழித்து சிகண்டி திரௌபத மன்னனிடம் சென்று, தந்தையே, இனி தாங்கள் பீஷ்மருக்கு என் நிலையிலும் அஞ்சத் தேவையில்லை. ஏனென்றால் பீஷ்மரை கொல்லும் கூற்றுவனாகவே நான் ஜென்மம் எடுத்திருக்கிறேன் என்றான். அதன் பிறகுதான் திரௌபத மன்னனும் தனது அரண்மனைக்குள் சிகண்டி நுழைய அனுமதித்தான். குருஷேத்திர போரில் அர்ஜுனன் தேரில் அர்ஜுனனுக்கு முன்பாக சிகண்டி அமர்ந்திருந்தான். பீஷ்மர் சிகண்டியை பார்த்ததும் அவனது முன் ஜென்மமும் பெண்ணாக பிறந்து ஆண் உருவம் கொண்டவன் என்பதும் விளங்கிற்று. சுத்த வீரனான பீஷ்மர் சிகண்டியை பார்த்ததும் கொல்ல துணியாமல் ஆயுதங்களை எறிந்துவிட்டு செயலிழந்து நின்றார். அச்சமயம் பார்த்து அர்ஜுனன் பல அம்புகள் எய்தி பீஷ்மரை கொன்றான். இதுவும் பீஷ்மரின் விருப்பப்படியே. முறைப்படி அம்பையை சுயம்வரத்தில் வென்ற பீஷ்மரே திருமணம் செய்திருக்க வேண்டும். அதுவே சத்திரிய தர்மமாகும். ஆனால் அதற்கு முன்பே தந்தை சந்தனுவின் நலன் கருதி சத்தியவதிக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றுவதற்காகவே அம்பையின் வாழ்வில் பீஷ்மர் அதர்மமாக செயல்பட நேர்ந்தது. அதனால்தான் சிகண்டினி என்ற அம்பையின் அடுத்த ஜென்மத்து உருவால் தன் உயிரை போக்கிக் கொள்ள பீஷ்மர் முடிவு செய்தார். தர்மம் நிலைபெற வேண்டும் என்பதற்காகவே தான் சார்ந்திருந்த அதர்மத்தை அழித்து கொள்ள அவர் முன்வந்தார். போரில் அர்ஜுனனிடம் பீஷ்மர், என்னை எவராலும் கொல்ல முடியாது. ஆனால் சிகண்டி என்ற பெண் தன்மை உடையவனே தேரில் முன்வைத்து நீ போரிட்டால் சிகண்டியை நான் எதிர்க்க மாட்டேன். இந்த வகையில் நீ என்னை ஜெயிக்க முடியும் என்று ஆலோசனை வழங்கினார். அதன்படியே அர்ஜுனனும் பீஷ்மரை கொன்றான். தேவவிரதனான பீஷ்மரும் தர்மம் காப்பதற்காக இன்னுயிரை துறந்தார். ஒரு வழியாக அம்பையின் வைராக்கியம் அடுத்த ஜென்மத்தில் சிகண்டி உருவத்தில் நிறைவேறியது. கங்கா தேவியின் புத்திரனான தேவவிரதனுக்கு இறப்பே இல்லை என்று தாயாரால் சொன்ன போதிலும் கூட தானே தர்மம் காக்கும் பொருட்டு உயிர் துறக்க முன்வந்தார். பீஷ்மரின் மரணப்படுக்கையில் பாண்டவர்க்கு சொல்லப்பட்ட ராஜநீதிகளும் உபதேசங்களும் போற்றுதற்குரியன. கண்ணன் திருமாலின் அவதாரம் என்ற உண்மையை உலகிற்கு உணர்த்தி விஷ்ணு சகஸ்ரநாமத்தை இயற்றிய பெருமை பீஷ்மருடையதேயாகும். அதனால்தான் மகாபாரதத்தில் பீஷ்ம பருவத்திற்கு என்றும் தனி மதிப்பும் மரியாதையும் உண்டு.